சரி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம நசீஹத்துல செகண்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் நசீஹத், அது ஞாபகப்படுத்திக்கிறோம் சரியா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம முதல் வருஷத்தை முடிச்சிட்டு செகண்ட் இயர் இரண்டாவது ஜும்ராவில் நம்ம இருக்கிறோம். அந்த இரண்டாவது வருஷத்தின் முதல் நசீஹத்து அற்புதமான ஒரு நசீஹத், சரிங்களா? அதனால இந்த செகண்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் நசீஹத் அற்புதமான ஒரு உபதேசமா இருக்குது, கவனிங்க. தலைப்பு நல் உபதேசம் நற்பலனை தரும் அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்காங்க. அல்லாஹு தஆலா தன் திருமறையில் சூரத்துல் ஜாரியாத் ஐம்பத்தி ஒன்னு இஷ்ட ஐம்பத்தி அஞ்சு என்ற வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மேலும் நபியே, நீர் உபதேசம் செய்து கொண்டே இருப்பீராக, ஏனெனில் நிச்சயமாக உபதேசம் இறை நம்பிக்கையுடையவர்களுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றா. சுபஹானல்லாஹ். இது இந்த நசீஹத், இந்த இந்த குர்ஆன் வசனத்தை நம்ம அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உபதேசம் யாருக்கு பலனளிக்குமா? இரையச்சம் உடையவர்களுக்கு பலனளிக்கும். முதல்ல உபதேசம் என்பது என்ன? உபதேசம்னா எல்லாமே அட்வைஸுங்கிறதுல கூட ஒரு நுணுக்கங்கள், ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. அட்வைஸ் பண்ணும் பொழுது, நம்ம மற்றவங்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது முதல்ல அல்லாஹுடைய வார்த்தையை கொண்டு உபதேசம் செய்யணுமா? இப்ப நம்ம ஓனா நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா, இல்ல இல்ல அதாவது இப்போ ஒரு சில பேர் நான் என்ன பார்த்து நீ கத்துக்கோ அப்படின்னு தன்னைத்தானே என்ன செய்வாங்க, முன் உதாரணம் வைப்பாங்க. அஸ்தகஃபிருல்லாஹ், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கூட நம்மளுடைய நம்மளை வந்து முன் உதாரணம் வைக்கக்கூடாது. முதல்ல இறைவன் என்ன சொல்றா, இப்போ தொழுகையை குறித்து நம்ம பேசுறோம், தொழுகையை பத்தி நம்ம நசீஹத் செய்யறோம், இல்லை ஏதாவது ஒரு அதப் ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னா இறைவன் என்ன சொன்னா அதை பத்தி, இறைவன் அதை சொன்னதுனால அது என்ன நன்மை நமக்கு கிடைக்குது, அதை செஞ்சா என்ன நன்மை, தீ என்ன செய்யலைன்னா என்ன தீமை, அதை முதல்ல நம்ம என்ன செய்யணும், நல்லுபதேசம் செய்யக்கூடிய நாம் முதல்ல இறைவனுடைய வார்த்தைகளை முன்வைக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, யார முன்மாதிரியை எடுத்துக்க நம்ம வந்து உபதேசம் செய்யணும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்களுடைய அஹ்லாக் நற்குணங்கள், அவர்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய அழைப்பு பணி, அவர்களுடைய இபாதத், அவர்களுடைய உபகாரம் இப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வை முன்வைத்ததை நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் உபதேசம் செய்யணும். சரி, இந்த இடத்துல அல்லாஹ் முக்மீன்களுக்கு உபதேசத்தை அதிகமா நினைவு கூற சொல்றான். எந்த அளவுக்கு அப்படின்னா மனிதனுக்கு உபதேசம் கட்டாயம் நமக்கு தேவைப்பா எல்லாமே. இன்னொன்னு என்ன தெரியுமா, ஆஹ் இந்த நல்லுபதேசம் வந்து சில நேரம் மௌனமா நமக்கு உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருக்குது. அல்லாஹ் தாலா அப்படிதான் ஏற்பாடு செஞ்சிருக்கான். மனிதர்கள் சொல்வதின் மூலம் நமக்கு உபதேசம் பெற்றுக்கிறது ஒரு பக்கம், சில நேரம் அல்லாஹ் காட்சியின் மூலம் நமக்கு வரக்கூடிய நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில ஆஹ் சம்பவங்கள் மூலம் நமக்கு என்ன செய்யுது, நம்ம உபதேசம் பெற்றுக்கிட்டு இருக்கோம். அப்படிதானே நம்ம அடிக்கடி சொல்றதா, மரணம் என்பது மௌனமான உபதேசம். மரணம் அப்படியே நிசப்தமா ஜனாசா படுத்துட்டு இருக்கோம், அது நம்ம கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்குது. என்ன சொல்லுது?
அடுத்து உனக்கும் இந்த நிலைமை தான், ஆடுற வரைக்கும் ஆடிக்கோ, என்னைக்காவது நீ வந்து இப்படிதான் அடங்க போற, அதனால நல்ல முறையில இருக்கக்கூடிய வாழ்க்கையில நல்ல முறையில இபாதத் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மரணம் கூட நமக்கு மௌனமாக உபதேசம் செஞ்சு செஞ்சிட்டு இருக்குது. அதே போல நடக்கக்கூடிய இயற்கை சூழல்கள், இயற்கை பேரிடர்கள், இது கூட நமக்கு உபதேசம் செய்யுது. சுப்ஹானல்லாஹ். நம்ம பலஸ்தீன் மக்களை பார்த்தாலும் சரி, சிரியா மக்களை பார்த்தாலும் சரி, இப்ப நடந்த காஷ்மீருடைய அந்த குண்டுவெடிப்பு, அந்த துப்பாக்கி சூடா இருந்தாலும் சரி, இது எல்லாமே நமக்கு உபதேசத்தை கற்றுக்கொண்டே கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். இப்ப நாம இன்ஷா அல்லாஹ் எதை பார்த்தாலும் அதுல இருந்து நல்ல நல்ல விஷயத்தை எடுத்துக்கக்கூடியவர்களாக அந்த ஒரு இல்மு நமக்கு இருக்கணும். ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு மற்ற மற்றவர்களிடத்துல சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்வாங்கிறத பாருங்களேன். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய பாணி, அவங்க சைக்காலஜி தெரிஞ்சவங்க. சுப்ஹான ரசூலுல்லாஹ் வந்து அதாவது படிக்க தெரியாத, எழுத படிக்க தெரியாத உம்மி நபி நம்ம படிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிதான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க சைக்காலஜிஸ்ட், ஒரு மனத்தத்துவ டாக்டர். குழந்தைகிட்ட எப்படி பேசணும், நோயாளிகிட்ட எப்படி பேசணும், எதிரிகளிடத்துல எப்படி பேசணும், சக மனிதர்களிடத்துல எப்படி பேசணும், எல்லாமே தெரிஞ்சவங்க. முன்ன இருக்கக்கூடிய மனிதன் என்ன குணத்துல இருக்கான் அப்படிங்கிறத கூட ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, அடி அதிகமா கேட்ச் பண்ணிக்குவாங்க. அந்த காலத்துல ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்ட அந்த கேள்வியை கவனிங்களேன். அல்லாஹுடைய தூதரே, சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் நாம இப்ப யார்கிட்டயாவது இந்த இந்த வார்த்தையை சொன்ன நினைச்சுக்கோங்க, செருப்படி விழுகும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். என்ன வார்த்தை தெரியுமா? ஜினா செய்ய எனக்கு அனுமதி கொடுங்க அல்லாஹுடைய தூதரே. என்ன வார்த்தை? விபச்சாரம் செய்ய எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் அல்லாஹுடைய தூதரே. வார்த்தையை கேட்டீங்களா? ஏன்னா ரசூலுல்லாஹ், இன்னொன்னு விஷயம் என்ன தெரியுமா, ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கிதான் அந்த சஹாபாக்கள் இருந்திருக்கிறாங்க, காட்டரபிகள் உட்பட. தவறு செஞ்சால் ரசூலுல்லாஹ்ட்ட என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அது ஒரு அதப் இருக்கு. ஆனா கேட்ட கேள்வி எவ்வளவு பெரிய கடினமான கேள்வி பாத்தீங்களா? ஜினா செய்ய, விபச்சாரம் செய்ய அனுமதி கொடுங்க. இதை கேட்டா ரசூலுல்லாஹ்வுடைய முகம் எப்படி மாறணும்? கோபமா இருக்கணும், ஏதாவது சொல்லணும், நீ என்ன பேச்சு பேசுற, எதை பத்தி என்னிடத்துல கேட்கிற, நான் நபியா இருக்கிறேன், நீ கேட்கக்கூடிய ஒரு இது இருக்கா அப்படின்ட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, தோழரை வாங்க உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. பக்கத்துல அருகில உட்கார்ந்து அவங்க கே மறுபடி கேள்வி கேட்கிறாங்க, ஜினா செய்ய அனுமதி வேணுமா? நீங்க உங்களுடைய ஆஹ் தாயோடு யாராவது ஜினா செய்யறதுக்கு நீங்க ஒத்துக்குருவீங்களா? அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை நல்லா நோட்டமிடுங்க. இதுதான் சைக்காலஜி, மனத்தத்துவ டாக்டர் சொல்றாரு. ஆஹ் உன்னு உன்னுடைய தாயோடு தவறு செய், யாராவது தவறு செஞ்சா நீ ஒத்துக்குருவியா? இல்ல அல்லாஹ்வுடைய தூதர், அதை எப்படி நான் ஒத்துக்குருவேன்? உன்னுடைய சகோதரியோடு, உன்ன உனது மாமியோடு, உனது அப்படின்ட்டு பெண்களை குறித்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சொன்ன உடனே அந்த தோழர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர், அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். அதே போல்தான் நீ ஜினா செய்யக்கூடிய ஒரு பெண்மணி யாரோ ஒருவருக்கு தாய், நீ ஜினா செய்யக்கூடிய பெண்மணி யாரோ ஒரு மனிதனுக்கு சகோதரி, நீ ஜினா செய்யக்கூடிய ஒரு பெண்மணி யாரோ ஒரு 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 மனிதருக்கு மாமி. அப்ப நீ எப்படி உன்னுடைய குடும்பத்தார்களோடு ஜினா செய்வதற்கு, தவறு செய்வதற்கு உன்னுடைய மனம் நாடாதோ, உன்னுடைய மனம் ஏற்றுக்கொள்ளாதோ அதே போல நீ தவறு செய்யக்கூடிய அந்த பெண்மணி அப்படிப்பட்ட ஒரு தகுதி வாய்ந்தவள் என்பதை நீ மனதில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளத்து மேல, அதாவது நெஞ்சின் மேல அந்த தோழருக்கு கை வைத்து யா அல்லாஹ் மூன்று துவா செய்யறாங்க. யா அல்லாஹ் இவரை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ், இவருக்கு இவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கரு கரும்புள்ளியை நீக்கி நூறானியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ், இவருக்கு தவறான எண்ணத்திலிருந்து பாதுகாப்பை கொடுத்து விடுன்னு சொல்றாங்க. சொன்ன முடிச்ச உடனே அந்த தோழருக்கு உள்ளத்துல ஒரு மாற்றம். சுப்ஹானல்லாஹ், அது வந்த மனிதருக்கு உள்ளத்துல ஒரு மாற்றம். இதே இது கோபப்பட்டிருந்தா அவங்களுடைய மனிதர், அந்த மனிதர் என்ன செஞ்சிருப்பார் தெரியுமா? எனக்கு நீங்க அனுமதி கொடுக்கலையா, எனக்கு அதுதான் முக்கியம், அதனால என்ன செய்யறேன்னா இஸ்லாம் மார்க்கத்தை விட்டு என்ன செஞ்சிடற, வெளியே போயிடுற அப்படிங்கிற வார்த்தையை கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அப்போ இதை சொன்ன உடனே அந்த சஹாபி சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதரே, நீங்க சொன்ன இந்த துஆவும் இந்த உபதேசமும் எனக்கு இப்பொழுது பலனளித்து விட்டது. எந்த அளவுக்கு அப்படின்னா, உலகத்திலேயே எனக்கு ஜினா செய்வதுதான் விருப்பமாக இருந்தது, அஸ்தக்ஃபிருல்லாஹ். இப்பொழுது உலகத்திலேயே வெறுப்பான ஒரு விஷயம் என்றால் அந்த ஜினா, அந்த தவறுதான் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ்விடத்துல சொல்லி காலம் முழுவதும் அப்படியான தவறிலிருந்து பாதுகாக்கப்பட்ட மனிதராக அந்த சஹாபி வாழ்ந்தார் என்பது வரலாறு. சுப்ஹானல்லாஹ். இப்படித்தான் நல்லுபதேசம் என்பது ஒரு பெரிய ஒரு பாவியை கூட என்ன செஞ்சிரும், மாற்றிடும். அதனால இன்ஷா அல்லாஹ் நாம முதல்ல நல்லுபதேசம் கேட்கக்கூடியவங்களா இருப்போம். சில பேர் எப்படி இருப்போம் தெரியுமா, மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருப்போம், ஆனா நாம என்ன செய்ய மாட்டோம், அதை கடைபிடிக்க மாட்டோம். முதல்ல மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதை விட கரெக்டா இருந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம மத்தவங்க, ஆமா, அந்த மாதிரி நம்ம இது பண்ணக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அதனால உபதேசம் என்பது முக்மீன்களுக்கு பலனளிக்கும். இப்ப நம்ம எவ்வளவு உபதேசம் கேட்கிறோம், நீங்க யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட நம்ம மதரசா ஒரு பத்து வருஷ காலம் போயிட்டு இருக்குது. அல்லாஹ் அக்பர், இந்த உபதேசத்தை எழுதணும்னு நினைச்சுக்கோங்களேன். நம்ம பேசின இந்த இந்த பல் இது மதரசாக்குள்ள ஒரு பெரிய புக் ஸ்டாலே ஓபன் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு எல்லா தலைப்பிலையும் எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். அதில் கடைபிடித்த சதவீதம் எவ்வளவு, அதுதான் நமக்கு கேள்வி. நம்மளுடைய தொழுகை சீர்பட்டிருக்கா, நம்மளுடைய நற்குணங்கள் இன்னமும் ஆஹ் மஆதல் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்களை தவிர நிறைய பேருடைய அந்த கேரக்டர், அந்த பழக்கம், அந்த குணம் இந்த மதரசாக்குள்ள மட்டும்தான் இருக்குது. சொல்லுன்ட்டு நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, இல்ல இப்படி சொல்றாங்களேன்னு எதிர் இது பண்ண வேண்டாம். எல்லாருக்குமே உண்டு. எனக்கு என்னிலிருந்து எல்லாருக்குமே இந்த மதரசாக்குள் மட்டும்தான் அந்த குணம், அந்த நற் அந்த குணம் வெளிப்படுதே தவிர இந்த மதரசா விட்டு நம்ம வெளியில போயிட்டோம்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஆமா, இருக்குது முனா, அது இருக்குது. ஆ, பாத்தீங்களா?
இருந்தாலும் கேட்டுட்டு அவங்க வருத்தப்பட்டுட்டு த கரெக்டா செஞ்சுட்டு நாம என்ன செய்யறோம்? வருத்தப்படுறதும் இல்லை, நாம இப்படிதான் அப்படின்ட்டு நம்மளே என்ன செஞ்சுட்டு இருக்கோம், முடிவு பண்ணிட்டு இருக்கோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அப்படி இருக்கக்கூடாது. அதனால இன்ஷா அல்லாஹ், அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வா- இந்த வார்த்தையை கரெக்டா மென்ஷன் பண்ணியிருக்கான் பாருங்களேன். அல்லாஹ் நினைச்சா ஏனெனில் நிச்சயமாக உபதேசம் மனிதர்களுக்கு பலனளிக்கும் சொல்லியிருக்கலாம், பயனளிக்கும். இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கான்? இறை நம்பிக்கையாளர்களுக்கு. ஏன்னா இறை நம்பிக்கையாளன் அல்லாஹ்வை நம்புவா, மறுமையை நம்புவா, சொர்க்கம் நரகம் இருக்கிறதுங்கிறத நம்புவா. எல்லாத்தையும் நம்பக்கூடிய இறை நம்பிக்கையாளனுக்கு மட்டும்தான் உபதேசம் பலனளிக்கும். அந்த காட்டரபி இறை நம்பிக்கையாளராக இருந்ததுனால தான் ரசூல்லா சொன்ன அந்த உபதேசம் உடனடியாக என்ன செஞ்சிருக்கு, பழ- பளிச்சிருக்கு, பயன்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இது எதுக்காக ஃபர்ஸ்ட் இயர்ல செகண்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் ஹதீஸா கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஏன் அப்படின்னா இனிமே வரக்கூடிய நசீஹத் உங்களுக்கு பலனளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்ஷா அல்லாஹ். அதனால நல்ல முறையில முதல் உபதேசத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் தெரிந்து நம்ம வந்து பலன் பலன் பயனளிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது உபதேசம்.